Arrow Divine நேயர்களுக்கு வணக்கம். பொதுவாகவே aadi பதினெட்டு அப்படின்னாலே ஆடி பெருக்குன்னு தான் சொல்லுவாங்க. Aadi அப்படின்னா நம்மளுடைய தமிழ் மாதங்கள்ல முக்கியமான மாதம் அப்படின்னு பார்த்தோம். அதே மாதிரி பெருக்கு அப்படின்னா அதிகரிப்பு, எல்லா விஷயமுமே அதிகமாக கிடைக்கும் அப்படிங்கிறது தான் இதனுடைய பொருள். அந்த வகையில் இந்த காலகட்டத்தில் செய்யக்கூடிய எந்த ஒரு விவசாயமாக இருந்தாலும் அது பல மடங்கு பெருகும் அப்படிங்கிறது தான் அதனுடைய அர்த்தம். அந்த வகையில ஆன்மீகம் சார்ந்து யோசிக்கணும் அப்படின்னா நம்மளுடைய நீர் தேவதை இருக்காங்க இல்லையா, காவிரியிலிருந்து தாமிரபரணி, வைகை, பாலாறு இந்த மாதிரி அத்தனை நீர்நிலைகளுக்கும் காவிரி தாயினுடைய வருகை நாள் அப்படின்னே சொல்லலாம். இன்னைக்கு மட்டும்தான் அதிகமான நீர்வரத்து இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதனாலதான் இந்த Aadi பதினெட்டுல நீர் தேவதையை வரவேற்கிற விதமா தான் இந்த பூஜைகளும் செய்யறோம். இந்த பூஜைகள் மட்டும் செய்யறதோட நிறுத்தாம நம்மளுடைய கருகுமணின்னு சொல்லுவாங்க, அந்த கருகுமணி, வளையல்கள் மற்றும் மஞ்சள், குங்குமம், வாசனை திரவியங்கள், அது மட்டும் இல்லாம இந்த நாள்ல தான் நீரை வந்து தேவதையா நினைச்சு கடவுளா நினைச்சு அதுக்கான பூஜைகள் செய்யறதும் இந்த ஒரு உகந்த நாள்ல தான். அது மட்டும் இல்லைங்க, நம்மளுடைய கன்னி பெண்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க அத்தனை பேருமே இந்த ஒரு நாள்ல அந்த நீர்ல நீராடி அங்க அணியக்கூடிய மஞ்சள் கயிற்ற கழுத்துலையும் அதே மாதிரி ஆண்களுக்கு கையிலையும் விரதமா இருந்து கட்டி விடுவாங்க. இது எதுக்காகனா வீட்டுல பாதுகாப்பு கொடுக்கணும், நீரின் தாயான காவிரி தாய் என்னைக்குமே எங்களுக்கு உறுதுணையா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஒரு விஷயத்த செய்யறாங்க. பொதுவா இந்த நாள்ல பச்சரிசி மற்றும் பானகம் தான் நீருக்கான உகந்த பிரசாதமாகவும் கருதப்படுது. இந்த ஆடிப்பெருக்கு தமிழர்களுடைய அடையாளம்னே சொல்லலாம். இந்த ஒரு ஆடிப்பெருக்கு நம்மளுடைய தென்னிந்தியர்களின் மிகப்பெரிய விழானே சொல்லலாம். மனிதர்களா பிறந்த நம்ம எல்லாருமே பாவங்கள் கரைக்கணும் அப்படின்னா கங்கை நதியையும் காவிரி நதியையும் போய் தேடி போய் நம்மளுடைய பாவங்களை கழிப்போம். ஆனா இந்த ஒரு Aadi பதினெட்டுல மட்டும்தான் காவிரி அன்னையும் கங்கை அன்னையும் நம்மளை தேடி வராங்க. இந்த ஒரு காலகட்டத்துல அவங்க ரங்கநாதர் கிட்ட கலந்து அவங்களுடைய பாவங்களை எப்படி கங்கை வந்து தீர்த்துக்கணும்னு நினைக்குதோ அதே மாதிரி நம்மளை தேடி வர கங்கையையும் காவேரியும் வரவேற்று நம்மளுடைய பாவ கணக்குகளையும் தீர்க்கிறதா தான் நம்மளுடைய பண்பாடும் கலாச்சாரமும் இதை உணர்த்துதுன்னே சொல்லலாம். இந்த Aadi பதினெட்டின் மூலமா ரங்கநாதர் எந்தெந்த ஊருக்கெல்லாம் நம்மளுடைய கங்கையும் காவிரியும் கலந்து ரங்கநாதர் இருக்கும் இடமெல்லாம் செல்லக்கூடிய ஒரு கோவில்கள்ல மூன்று கோவில்களை நம்ம வரிசைப்படுத்தலாம். ஸ்ரீரங்கப்பட்டினம், சிவசமுத்திரம், ஸ்ரீரங்கம். இந்த மூன்று கோவில்களுமே முக்கியமான கோவிலா கருதப்படுது. ஏன்னா காவிரியும் கங்கையும் இந்த இடங்களுக்கு போய் நம்மளுடைய பாவங்களும் கரையும் அப்படிங்கிறது தான் முக்கியமான காரணம். ஆடிப்பெருக்கு அன்னைக்கு நிறைய வேண்டுதல்கள் வைப்பாங்க. அதுவும் நம்மளுடைய பெண்கள், நம்மளுடைய தமிழகம் சார்ந்த பெண்கள் என்னென்ன மாதிரியான வேண்டுதல்கள் வைக்கிறாங்க அப்படின்னா, திருமணமாகாத பெண்கள் வருங்கால கணவன் நல்லபடியா இருக்கணும், அவருடைய வாழ்க்கை வந்து எப்போதுமே சிறப்பா அமையணும், என் கூட வாழும் பொழுது நாங்கள் இல்லற வாழ்க்கையில சந்தோஷமா இருக்கணும், எங்களுக்கான வருங்கால வாழ்க்கை ரொம்ப சிறப்பா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே வேண்டுதல் வச்சு நீர்நிலைகள்ல தங்களுடைய தலையில நீரை தெளிச்சு அவங்களுடைய கையிலையும் கழுத்திலையும் மஞ்சள் கயிறு கட்டும் வழக்கம் இருக்கு. அது மட்டும் இல்ல, திருமணமான பெண்கள் தாலி கயிறு மாற்றி, அதாவது புது கயிறு மாற்றி அம்மனை வழிபட்டு அந்த நீர்நிலையில செய்யும் பூஜை தன்னுடைய கணவனுடைய ஆயுளை நீட்டும் அப்படின்னு நம்புறாங்க.
தமிழகத்துல இன்னும் ஒரு சிறப்பு என்ன அப்படின்னா, வீட்டில் இருக்கக்கூடிய ஆண்கள், குழந்தைகள் அத்தனை பேரையுமே அழைத்து கொண்டு இந்த நீர்நிலைகளுக்கு சென்று கட்டுச்சோறு கட்டியும், அது மட்டும் இல்லாம பானகம், பச்சரிசி மற்றும் வெல்லம் கலந்த பிரசாதத்தையும் கொடுக்கறதும் ஒரு முறையா கடைபிடிச்சிட்டு வராங்க. உங்களுடைய வீடுகள்லையும் இதே மாதிரி நீர்நிலைகள் இருக்கக்கூடிய இடத்திற்கு சென்று கடவுளை வழிபடுவது இனிமே சிறப்பாக அமையும் அப்படிங்கிறதும் நம்மளுடைய நம்பிக்கையா இருக்கு. அதை இந்த வருஷமும் நீங்களும் செய்வீங்க அப்படிங்கிறத நாங்க நம்புறோம். பொதுவாகவே ஆடிப்பெருக்கு அப்படிங்கும் பொழுது இதிகாசமும் வரலாறும் ரொம்ப ரொம்ப முக்கியம்னு சொல்லுவாங்க. அந்த வரிசையில இந்த ஆடிப்பெருக்கு நம்மளுடைய சிலப்பதிகாரத்திலையும் இடம்பெற்றிருக்கு. இளங்கோவடிகள் ஒரு வார்த்தை அழகா சொல்லுவாரு, அஞ்சஞ்சீரடி மண்மகள் கண்டறியாள் அப்படிங்கிற அருமையான வரிகள் சொல்லியிருப்பாரு. அதுக்கேத்த மாதிரி கங்கை தாயும் காவிரி தாயும் கலந்து நம்மளுடைய பூபுகாருக்கு வரும் வகையில் எவ்வளவு சிறப்பு வாய்ந்ததோ அது அத்தனையுமே சிலப்பதிகாரத்திலையும் சொல்லியிருக்காங்க. கங்கையுடைய சிறப்பையும் காவிரியோட சிறப்பையும் எந்த அளவுக்கு சிலப்பதிகாரம் சொல்லுதோ அதே அளவுக்கு நம்மளுடைய தென்னகம், அதாவது தென் தமிழகம் இப்பொழுதுமே அதற்கான முக்கியத்துவத்தையும் உணர்ந்ததுனாலதான் ஆடிப்பெருக்கு இன்னைக்கு வரைக்குமே ரொம்ப அமோகமா கொண்டாடப்பட்டு வருது. விவசாயிகளுடைய முதல் நாளுன்னு சொல்லலாம். அதே மாதிரி நம்மளுடைய பெண்களுக்கான சிறப்பான நாள்னும் இந்த நாளை சொல்லலாம். பொதுவா தீராத நோய்கள், தீராத வியாதிகள் இருக்கிறவங்க கூட இந்த aadi பதினெட்டு, அதாவது ஆடி பெருக்கு அன்னைக்கு விரதம் இருந்து இந்த ஒரு நாள்ல உங்களுடைய நேர்த்தி கடன்களை செலுத்துவதன் மூலம் உங்களுடைய நாளும் உங்களுடைய வாழ்க்கையும் உங்களுடைய உடலும் வந்து பாத்தீங்கன்னா இன்னுமே அதிகமான நல்ல ஒரு மேன்மை அடையும் அப்படிங்கிறதும் ஒரு நம்பிக்கை. இந்த aadi பதினெட்டுக்கு நம்மளுடைய சந்தோஷமும் நிம்மதியும் அதிகமா பெருகணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஆடிப்பெருக்கு அன்னைக்கு உங்களுடைய சேர்ந்த சொந்தங்கள் பந்தங்களுடைய இந்த நீர்நிலைகள்ல சென்று உங்களுக்கு தேவையான அனைத்து வரங்களையும் கேட்டு நீர் தாய்கிட்ட உங்களுடைய வரங்களை கேட்கணும். உங்களுடைய வீட்டுல எந்த மாதிரியெல்லாம் ஆடிப்பெருக்குக்கு நம்மளுடைய நீர்நிலைகளை நீங்க எப்படி போற்றி வரவேற்பீங்க அப்படிங்கிறதையும் எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.